ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா climate change பற்றி தான் பார்க்க போகிறோம். கரெக்டாக முக்கியமான இடத்துல இருக்கவங்க climate changeன்றது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் போய்கிட்டே இருக்குது, நாட்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ எப்போ என்னப்பா சென்னைக்கு வந்து எத்தனையோ வருஷம் ஆன மாதிரி இருக்குது, ஆனால் டக்குன்னு போயிடுச்சுப்பா அப்படின்றவங்களாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நம்மளுடைய கிளைமேட்டும் வந்து அடிக்கடிக்கு மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ கிளைமேட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேயும் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. அதே டைம் கிளைமேட்டும் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை கொடுக்குது லைஃப்பில். ஸோ இவ்வளோ நாள் நம்ம குளிர்காலத்தில் இருந்தோம். So we are entering mild ஒரு வெயில் காலத்துக்கு ஃபேஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். ஸோ பனியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகுது, வெயில் கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய முகத்தை காட்ட ஆரம்பிக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா இப்போத்திருந்தே நம்மளுடைய ப்ரிகாஷன்ஸை வந்து எடுக்க ஆரம்பிச்சோம். மார்ச் மிட்டிலிருந்து மார்ச் மிட்டு, ஏப்ரல், இதில் மே, அப்புறம் ஜூன், ஜூலை வரைக்கும் இந்த 5 months நம்மளை வந்து வாட்டி வதைக்க போகுது வெயில். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபெப்லேருந்தே நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரை நம்ம ஈக்குவலைஸ், அதாவது கரெக்டாக நார்மலைஸ் பண்ணி வச்சுக்க பழகிக்கணும். நல்ல அடிக்குவேட் தண்ணி குடிக்கணும். இப்போத்துலேருந்தே அந்த பழக்கம் நம்மளுக்கு ஒரு 2 months அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம். இது வரைக்கும் நான் அப்படிலாம் இல்லைங்க, எப்படியோ வேலைக்கு போகிறேன் வரேன், நம்ம வந்து நான் சரியாக தண்ணியெல்லாம் குடிக்கிறேன்னா இல்லையான்னு மானிட்டர் பண்ணுறது இல்லை, நான் சாப்பிட்றேன், நான் எதை சாப்பிட்றேன்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அப்புறம் எப்போ சாப்பிட்றன்றதை பற்றி கவலை இல்லை, எந்த மாதிரி ஃபுட்டை சாப்பிட்றத பற்றி, ஏன்னா அவ்வளோ ஹெக்டிக்காக போகிறேன் அப்படின்றதெல்லாம் இருந்தால் கூட நம்ம இதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நம்ம மானிட்டர் பண்ணணும். என்ன அப்படின்னா காரமான ஃபுட்டுகள் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ப்ளஸ் வந்து அதிகமாக ஹீட், உடம்புக்கு சூடு தரக்கூடிய பொருட்களை வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணணும்னு இல்லை, அளவாக எடுத்துக்கணும். ஏன்னா எதையுமே நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. நம்மளுடைய ப்ரிஃபரன்ஸ் தான் நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிட்டா தான் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் அதை அளவாக எடுத்துக்க நம்ம பழகிக்கணும். கூட சேர்த்து தண்ணீர் அதிக இருக்கக்கூடிய காய்கறிகள், நீர் சத்து காய்கறிகள், நீர் பழங்கள், தண்ணீர் அதிகமாக குடிக்க பழகிக்கணும். முக்கியமாக தண்ணி தானே நான் குடிக்கிறேன் சார், சார் நீ ஆஃபீஸில் ஹெக்டிக்கான ஒர்க்கு சார், நான் வந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருப்பேன் சார். அப்படிங்களா, என்ன ஃப்ரெஷ் ஜூஸுங்களா? இல்லை இல்லை சார், பெப்சி குடிக்கிறேன் சார், கோக் குடிக்கிறேன் சார், அப்புறம் வந்து நல்ல ப்ரிவேஜஸ் குடிக்கிறேன், இந்த நம்ம வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ப்ரிவேஜஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா ஐஸ் போட்டு சூப்பராக ஜில்லுன்னு குடிச்சிக்கிட்டே இருப்பேன் சார். ரொம்ப தப்புங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் குடிக்க கூலிங்காக தெரியலாம், ஆனால் உடம்புக்கு அது ஹீட்டு, அது ரொம்ப ரொம்ப தப்பு. கெமிக்கல்ஸ் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஜூஸஸாக குடிங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸாகவே சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றத விட நல்லது. முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஃப்ரெஷ் ஜூஸஸாக குடிங்க. உங்களுடைய ஹேபிட்ஸை இப்போத்துலேருந்து நீங்கள் 2 months change பண்ணீங்க அப்படின்னா, ஆல்ரெடி என் பாடி ஹீட் பாடி சார், ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கேன், நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். வெயில் டைம்லலாம் கொஞ்சம் நகர்ந்து ஒரு 2 வண்டி நின்று போச்சு, பெட்ரோல் இல்லாமல் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 50 மீட்டர் தள்ளிட்டு போகணும், லீவ் விட்டாங்க, திடீர்னு கடுமையான வேலைகள் செய்யணும்னா மாதிரியான அதிக மூச்சரிப்பு, அதிக வேர்வை வர்றது, டயர்ட்னஸ், டீஹைட்ரேஷன், இந்த மாதிரிலாம் சீக்கிரம் நடக்கும். அதுக்கு காரணம் நம்ம உடம்பு வந்து சட்டுன்னு சூடாக்குறது தான். அப்படின்னா என்னென்னா உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய நீர் சத்தை நீங்கள் மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கணும். டெய்லியும் அடிக்குவேட், அதாவது ஒவ்வொரு 20 கிலோவுக்கும் ஒரு ஒரு லிட்டர் குடிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 60 kg இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 3 லிட்டர் கம்பல்சரியாக குடிக்கணும். 80 kgs இருக்கீங்க அப்படின்னா 4 லிட்டர் கம்பல்சரியாக குடிக்கணும். எத்தனை 20 கிலோக்குள்ளே இருக்கீங்களோ அத்தனை லிட்டர் குடிக்கணும்னு கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ அதை கரெக்டாக ஒவ்வொரு அவருக்கும் ஏற்ற மாதிரி கரெக்டான பதத்தில் சுத்தமாக நல்ல ஒரு இதுவாக தண்ணியாக குடிக்க பழகிங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் ஃபுட்டு, நீங்கள் வந்து அதிக மசாலா சேர்த்த, நிறைய காரம் சேர்த்த, உடம்புக்கு சூடு ஏற்படுத்தக்கூடிய ஃபுட்டுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு, வீக்கெண்டில் தான் சார் சந்தோஷமாக இருக்கேன், ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வெளியே போய் இப்போ வந்து கொஞ்சம் பிரியாணி கிரியாணி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கேன் சார் வந்து அதையும் நீங்கள் அப்படிலாம் இல்லை, நீங்கள் பிரியாணி சாப்பிடுங்க, உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ சாப்பிடுங்க, ஆனால் அளவாக எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் அதிகம் எடுத்துக்கோங்க, குக்கும்பரு, அதுக்கடுத்து வாட்டர் மெலானு, அதுக்கப்புறம் எது எதெல்லாம் வந்து குளிர்ச்சி தரக்கூடிய காய்கறி அதிகமாக இருக்கும். இது வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா புடலங்காய் சாப்பிடலாம், அப்புறம் சொரக்காய் சாப்பிடலாம், நீர் சத்து அதிகம் இருக்கக்கூடிய காய்கறிகளை நிறைய எடுத்துக்கோங்க. இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவைன்னு நம்மளுக்கு சொல்ல தெரியும். ஆனால் நம்மளுடைய செல்ஸ் உள்ள இருக்கக்கூடிய அணுக்களுக்கு, நம்மளுடைய செல்ஸ்க்கு என்னதுன்னா கிரேவிங் மட்டும்தான் கிரியேட் பண்ணுது. வாய் திறந்து கேட்க தெரியாது. நம்மளுடைய தண்ணி வேணும்னா அது நம்மளுக்கு வந்து ஒரு பசியை உண்டாக்கும், நம்மளுக்கு ஒரு தாகத்தை உண்டாக்கும். நம்மளுக்கு வந்து பசிக்குது அப்படின்னா அதுக்கும் ஒரு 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 பசியை உண்டாக்கும், நம்மளுக்கு இப்போ சாப்பாடு வேணும் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சத்துக்களுக்குமே இருக்குது. நம்ம வந்து பசி, தாகம் இது மட்டும்தான் நம்மளுக்கு தெரிஞ்ச வார்த்தையாக இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது. சத்துக்களுக்குமே ஒரு தாகமும் ஒரு பசியும் இருக்குது. எல்லா சத்துக்களுக்குமே, நீர் சத்தாக இருக்கட்டும், புரதச்சத்தாக இருக்கட்டும், கொழுப்பு சத்தாக இருக்கட்டும், சுகரு, உப்பு சத்தாக இருக்கட்டும், நார் சத்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விதமான சத்துக்களுக்குமே ஒரு கிரேவிங் இருக்குது. நம்ம உடம்புல எது எதெல்லாம் கம்மியாக இருக்கோ அதை சாப்பிட சொல்லி கேட்கும். ஸோ அது எந்தெந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன கிடைக்குமோ, எது எதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் நம்மளை ஃபுட்டில் சேர்த்துக்கணும். முக்கியமாக ஆஃப் பாயில்டாவோ இல்லை ஃப்ரெஷ்ஷாவோ சாப்பிட்டா இன்னுமே ரொம்ப நல்லது. சார் நான் வந்து சிக்கனும் மட்டனையும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு சார், அப்படி இல்லை. ஃப்ரெஷ்ஷானா அதெல்லாம் நல்லா குக் பண்ணி சாப்பிட்ணும். ஒரு பொருளை நல்லா குக் பண்ணி சாப்பிட வேண்டிய இதுவும் இருக்குது. ஒரு பொருளை எந்த அளவுக்கு கம்மியாக குக் பண்ணி சாப்பிடணும் அப்படின்றது இருக்குது. வெஜிடபிள்ஸ், க்ரீன்ஸ், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் எவ்வளோக்கு அளவுக்கு நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணுறதை கம்மி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு உங்கள் செல் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். வெயில் காலங்களில் அதிக வேர்வை வராது. அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு வாட்டர் பேக்டு பாடியாக, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பாடியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுவே நீங்கள் வந்து மீட்ஸு, நீங்கள் வந்து ஹீட்டான பொருள் சாப்பிட்றீங்கன்னா நல்லா குக் பண்ணிட்டீங்க, நல்லா வந்து அதை சமைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளோக்கு அளவுக்கு தண்ணி கலந்து சமைக்கிறீங்களோ இன்னமும் நல்லது, ஏன்னா வெந்துடும். ஸோ அந்த மாதிரி எவ்வளோக்கு அளவுக்கு வாட்டரை நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்களோ உங்கள் லைஃப்பில் வந்து இந்த ஹீட்டை பீட் பண்ணலாம். எதுக்காக அது முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஹீட் ஸ்ட்ரோக்காலையும் அதே மாதிரி வறட்சினால் தாவரங்கள், வறட்சினால் பல விலங்குகள், பல உயிர்கள் வந்து வருஷம் வருஷம் இறந்துக்கிட்டே இருக்குது. ஒன்லி எதனாலனா எந்த ஒரு யாரோட தப்பு இல்லை, ஒரு இன்னசென்ஸாலையும் நம்மளுடைய இக்னோரன்ஸாலையும் அதே மாதிரி அறியாமையினாலையும் நம்ம வந்து முன்னெடுப்பு நடத்தாதனாலையும் தான் நிறைய பேர் இங்கே இறந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வயசானவங்கெல்லாம் பார்த்தோன்னா சட்டுன்னு வந்து உடம்புல ஹீட் தாங்க முடியல அப்படின்னா நிறைய பேர் ஹீட் ஸ்ட்ரோக்கால ஏதோ பல விஷயங்கள் நடக்குது. ஸோ அப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய வயதானவர்களையும் குழந்தைகளையும் அவங்களுக்குலாம் சொன்னால் தெரியாது, ஏன் அப்படி பண்ணணும், எதுக்கு பண்ணணும்லாம் தெரியாது. ஸோ நம்ம இந்த வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு என்னென்ன ஃபுட்ஸ்லாம் தேவைன்றதை நம்ம மானிட்டர் பண்ணணும். வயசானவங்க, அதாவது இப்போ பல்லெல்லாம் இல்லாத வயசு ரொம்ப அதிகம், அது அதிக வயசாக இருக்கவங்கலாம் சொல்ல தெரியாது, என்ன ஹீட் ஆகுதா பாடி, கூல் ஆகுதா பாடி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்களுக்குலாம் அதிக தண்ணி வந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி அவங்கள வந்து நம்ம பார்த்து, குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுல கம்பல்சரியாக அவங்க தண்ணி குடிக்கிறாங்களா, 1 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக 1 லிட்டர் குடிச்சு முடிச்சிடுறாங்களா, அதை பற்றி நான் வந்து மானிட்டர் பண்ணணும். அவங்களுடைய டீச்சர்ஸ்கிட்ட கேட்கணும், அவங்கக்கிட்ட எக்ஸாமின் பண்ணி கேட்கணும். ஸோ அவங்களுக்கு வந்தாங்கன்னா ஃப்ரூட்ஸஸ் நிறைய கொடுக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு உங்களுடைய எக்ஸ்பென்ஸில் நீங்கள் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் வந்து வாட்டருக்கான கண்டென்ட்டை நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நல்லது. ஏன்னா ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்றது ஒரு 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 எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு கண்ணு முன்னாடியே நம்மள நான் ஏதோ ஒரு விஷயம் நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக இல்லாதனால ஒரு விபத்து நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அது. நம்மளுக்கு தெரியவே தெரியாது நம்மளுக்குள்ள நீர் சத்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு. நம்மளுக்கு தான் வேர்வை வரலையே, நம்ம நல்லா தானே இருந்தோம், நல்லா தானே நடந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணும். தண்ணியே இல்லைன்னா எப்படி வேர்வை வரும் உடம்புல, அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நீர் சத்தையும் உணவு முறையையும் உங்களோட லைஃப் ஸ்டைலையும் நீங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். வின்டரில் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு கிடையாது, அதுலேயும் மானிட்டர், அதுலேயும் டீஹைட்ரேஷன் ஆகும். அது வந்து வேற மாதிரி, அதாவது நம்மளுக்கு தண்ணி தாக்கம் எடுக்காததுனால நம்ம அப்படியே விட்டுடுவோம், அது ஒரு டீஹைட்ரேஷனை கிரியேட் பண்ணும். அதுக்கு தனி லைஃப் ஸ்டைல். சம்மருக்கு அதுக்கு ஒரு எல்லாம் நான் தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கு, நான் குடிச்சிட்டே தான் இருக்கேனே, நான் வந்து நிறைய தண்ணி குடிக்கிறேன், அப்புறம் ஏன் எனக்கு டீஹைட்ரேட் ஆகுதுன்னா, நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்கள் பாடியை ஹீட்டாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு ஒன்று வேர்வையாக வெளியே போயிடும், அதை நார்மலைஸ் பண்ண. ப்ளஸ் வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணியெல்லாம் வேர்வையாக போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் பாடி ஹீட்டாக தான் செய்யும். உடம்புல தங்குற அளவுக்கு அதை கூல் பண்ணி அந்த ஒவ்வொரு செல்லையும் தேக்கி வைக்கிற அளவுக்கான லைஃப் ஸ்டைல் கொண்ட ஒரு பாடியை நம்ம தயார் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எதை எதெல்லாம் எங்க சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுடைய பர்சனல் ஃபிசிஷியன் கிட்டையும், உங்களுடைய பர்சனல் டயட்டிஷியன் கிட்டையும், இல்லை நியூட்ரிஷனிஸ்ட் கிட்டையும், இல்லை சித்தா டாக்டர் கிட்டையோ, யார் உங்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்ககிட்ட கேட்டு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கோங்க. Beat the heat. So April, May, ஜூனை நம்ம கண்டிப்பாக கடந்து ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.